RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல மூணாவது promo வுக்காக இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம், இன்னும் வரல. இருந்தாலும் Bigg Boss வீட்டுக்குள்ள லைவ் ஸ்ட்ரீம்ல பார்த்தோம் அப்படின்னா மிகப்பெரிய கலவரமே வெடிக்குது. இருந்தாலும் பார்த்துக்கிட்டு இருக்கிற நமக்கு பைத்தியம் பிடிச்சிரும் போலங்க. எல்லா பைத்தியத்தையும் ஒன்னா விட்டுக்கிட்டு ஒருத்தனுக்கும் கேம் ஆட தெரியல. இந்த சூனியக்காரி கனியை பொறுத்தளவுல முழுக்க முழுக்க பார்வதி மேலதான் வன்மம். பார்வதியை அவுட் ஆக்கணும், பார்வதியை அவுட் ஆக்கணும், விட்டா அட்டாக்கே வந்துரும் போல. பார்வதி அவுட் ஆகலன்னா கனி அவுட் ஆயிருவாங்க போல. அவ்வளோ கேவலமா வன்மத்தை கொட்டி இருக்காங்க கனி. அதே மாதிரிதான் FJ அப்படிங்கிற பொறிக்கை பத்தி நம்ம பல இடங்கள்ல பேசிட்டோம். அவனை பொறுத்தளவுல ஆதிரை கூட காதல் கண்டன் கொடுக்கறதுக்காக மட்டும்தான் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்கான்னு நினைச்சோம். ஆனா அவனை பொறுத்தளவுல எல்லா பெண்களையும் இழிவா பேசுறான், தரக்குறைவா பேசுறான். வியானாவை பேசுனதை நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். அதே மாதிரிதான் திவாகர் கையை வெட்டிடுவேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொன்னான். இன்னைக்கும் இந்த டாஸ்க்ல மிகப்பெரிய தள்ளு முள்ளுகள் எல்லாமே வருது. அந்த இடத்துல FJ என்னெல்லாம் பண்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, வினோத் கையை கடிக்கிறான். இல்லை நீ என்ன கடினாயாடா, டாஸ்க் விளையாட சொன்னா கடிச்சு விளையாண்டுகிட்டு இருக்க, பெண்கள் கூட யாரும் யாரையும் கடிக்கலையாடா, நீ என்னடா கடிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு பார்த்தா பார்வதியை மிதிக்கிறான். என்னடா கேம் இப்படி ஆடுற அப்படிங்கிற மாதிரி பார்வதி கேட்டா நீ எல்லாம் ஒரு பொண்ணா அப்படின்னு கேக்குறான். இப்படி பொண்ணான்னு கேட்ட உடனே பார்வதியும் சும்மா இருக்கலங்க. பார்வதியை பொறுத்தளவுல என்னடா ஆம்பளை திமிர காட்டுறியாடா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்றாங்க. உடனே இவன் என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, அவுத்து காட்டவா அப்படிங்கிற மாதிரி பேசுறான். இவ்வளவு கேவலமான கேடுகட்ட ஒரு போட்டியாளரை எதுக்குடா Bigg Boss வீட்டுக்குள்ள வச்சிருக்கீங்க, RED CARD கொடுத்து வெளியே அனுப்புங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆகுது. போன வாரமே விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல இந்த FJ அப்படிங்கிற பொறுக்கிக்கு ஸ்ட்ராங்கான எச்சரிக்கை கொடுத்திருந்தார் அப்படின்னா இந்த வாரம் கொஞ்சம் அடக்கி வாசிச்சிருப்பான். ஆனா அவனை பொறுத்தளவுல அடங்குற மாதிரி எல்லாம் தெரியலங்க. கெட்ட வார்த்தையா பேசிட்டு இருக்கான். FJ பேசினாலே அங்க பீப் போட்டு விட்டுறானுங்க. அவன் என்ன பேசுறான் அப்படிங்கறத நமக்கு கேட்கவே முடியாது. அந்த அளவு கெட்ட வார்த்தையா பேசிட்டு இருக்கா. Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற அம்மா வேடத்துல இருக்கிற கனியக்கா FJ பண்றதெல்லாம் சரி அப்படிங்கிற மாதிரி சொம்பு தூக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லங்க, வியானாவெல்லாம் போட்டு நசுக்குறாங்க. அந்த பிள்ளை இருக்கிறதே சொத்தோண்டு தான் இருக்குது. அந்த பிள்ளைய கீழே போட்டு இந்த கமருதீன் எரும மாடா இருக்கட்டும், பிரவீன் ராஜா இருக்கட்டும், எல்லாரும் மேல விழுறானுங்க. ஒரு கட்டத்துல பார்த்து பார்த்து அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எல்லாரோட வெயிட்டும் அவங்க மேல பட்ட உடனே ஒரு கட்டத்துல அழுறாங்க. உடனே நான்லாம் தப்பான இடத்துல கை வைக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த பிள்ளை அப்படி ஒரு வார்த்தையை சொல்லவே இல்லை. அது மட்டும் இல்லைங்க, ஆதிரை வந்து கேம்ல இதெல்லாம் சகஜம், பெண்கள் வந்து தரையில படுத்துட்டா எங்க வேணாலும் ஆண்களோட கை படும், அதெல்லாம் பெருசுபடுத்த கூடாது அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. இந்த ஆதிரை எல்லாம் காஜி பிடிச்சு சுத்திக்கிட்டு இருக்குது. எப்ப பாரு FJ பின்னாடியே சுத்திக்கிட்டு பாக்குறதுக்கு படு கேவலமா இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இதை பொறுத்தளவுல சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருந்தாலும் முழுக்க முழுக்க சப்போர்ட் வந்து Bigg Boss வீட்டுக்கு தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல வியானாவை பாராட்டி ஆகணும். வியானாவை பொறுத்தளவுல அவங்க சொல்றாங்க, அந்த மாஸ்கை நான் கையில தான் வச்சிருந்தேன், அதை எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணாங்க, எந்த ஆண்களும் என்ன தப்பான எண்ணத்துல தொடல அப்படிங்கறத அவங்க பதிவு பண்றாங்க. அதே நேரத்துல FJ வந்து எல்லா தப்பையும் பண்ணிட்டான். கெட்ட வார்த்தை பேசிட்டான், தூக்கி காட்டவான்னு சொல்றான், பொம்பளையான்னு கேக்குறான், இவ்வளவு பிரச்சனையும் பண்ணிட்டு அவன் என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, ஏன் கொட்டையை பிடிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அடப்பாவிகளா, இல்லை அந்த பொம்பளை புள்ள கூட டீசெண்டா என் மேல யாரும் கை வைக்கல, ஆண்கள் எல்லாருமே ஜென்டில்மேனா நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. நீ என்னடா இவ்வளவு கேவலமான பழிய போடுற அப்படின்னு பார்த்தோம்னா, இவ்வளவு கேவலமா யோசிக்கிறது யார் யோசிப்பா? அப்படி ஒரு சம்பவம் நடந்ததா அவனே சொல்லல. ஆனா பிரவீன்ராஜ் வந்து பார்வதி இப்படி பண்ணாலோ அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனே ஆமா அப்படிங்கிற மாதிரி அதை ஒரு சீனா கிரியேட் பண்றானுங்க. உண்மையாவே இந்த சீசனை பார்த்தா நமக்கு டென்ஷன் தாங்க ஆகுது, அவ்வளோ மொக்கையா போயிட்டு இருக்குது. அதாவது எல்லா சீசன்லயுமே பொம்மை டாஸ்கை பொறுத்தளவுல இண்டிவிஜுவல் கேமா தான் இருக்கும். ஒரு கட்டத்துக்கு மேலதான் அது குரூப் கேமா மாறும். ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல கனியக்கா இருக்கிறாங்கல்ல, அவங்க நம்ம Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து விளையாடுவோம், முதல்ல சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரையும் அவுட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நமக்குள்ள நம்ம மோதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதனாலதான் இவ்வளவு கேவலமான சண்டைகள் வந்துகிட்டு இருக்குது. நீங்களே நினைச்சு பாருங்க, ஒரு டீம்ல 7 பேர் இருக்கிறாங்க, இன்னொரு டீம்ல பார்த்தோம் அப்படின்னா 12 பேர் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த கேம் எந்த விதத்துல நேர்மையா நடக்குது, இதை எதுக்காக Bigg Boss டீம் தொடர்ந்து நடக்கிறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தெரியல. என்னதான் இருந்தாலும் இப்போதைக்கு இந்த டாஸ்கை பாஸ் பண்ணி வச்சிருக்காங்க. மழை பெய்யுது, அது மட்டும் இல்லாம பல விதிமீறல்கள் நடந்திருக்கு. அதனால இந்த டாஸ்க் இப்போதைக்கு நிப்பாட்டி வைக்கிறோம்ப்பா, நாங்க சொல்லும் போது திரும்பவும் ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. கண்டிப்பா இந்த டாஸ்க்ல பல கலவரங்கள் வெடிக்குங்க. ஏன்னா Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிறதுல முக்காவாசி பேர் கலிசடை தான் இருக்கானுங்க. ஒண்ணு, அதுல முக்கியமான ஆளு எஃப்ஜே படு கேவலமா இருக்கான். பெண்களை இழிவுபடுத்துறது, கெட்ட வார்த்தை பேசுறது, பிசிக்கலா அடிக்கிறதுக்கு பாயிறது, இப்படி அவன் பண்ணாத வேலைகளே கிடையாது. இன்னொன்னு கமருதீன். கமருதீனை பொறுத்தளவுல ஒண்ணுமே சொல்றதுக்கு இல்லைங்க. அவன் மனுஷனானே தெரியல. எல்லா இடத்துலயும் திவாகரை மட்டும் தான் டார்கெட் பண்ணியிருக்கான், இழிவா பேசிக்கிட்டு இருக்கான். பார்வதி ஒரு இஷ்யூ சொல்லும் போது அவங்களுக்காக பேசினா கூட நீ பார்வதிக்கு ஜால்ரா அப்படின்னு சொல்லியிருக்கான். இந்த தற்கொலை என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, வினோத் சொல்றாரு எஃப்ஜே என் கையை கடிச்சிட்டான் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு இந்த தற்கொலை கமருதீன் என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, அவன் லைட்டா தான் கடிச்சிருப்பான், இதெல்லாம் சகஜம் அப்படின்னு சொல்றான். அட முட்டாளு, கடிக்கிறது எப்படா சகஜமாகும்? உண்மையா எங்க கமருதீன் மேல நமக்கெல்லாம் நல்ல ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனா Bigg Boss வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா தான் மூளையை கலத்தி வச்சுட்டு தான் இவன் உள்ள வந்திருக்கான் அப்படிங்கறதே நமக்கு புரிய வருது. என்னதான் இருந்தாலும் இந்த சீசன்ல வர்ற சண்டைகள் ரொம்பவே ஒஸ்டா தான் இருக்குது. இந்த வாரமாவது VijaySethupathi Bigg Boss வீட்டுக்குள்ள நடக்கிற கேவலமான விஷயங்களை பத்தி பேசிதான் ஆகணும். போன சீசனை மாதிரி என்ன வேணாலும் பண்ணிக்கங்கடா விஷாலா, நீ சௌந்தர்யாவை எப்படி வேணாலும் கேவலமா பேசிக்க, நீ எத்தனை பொண்ண வேணாலும் காதல் பண்ணிக்க, எனக்கு பிரச்சனை கிடையாது. ஜெஃப்ரியா டாஸ்க்னு வந்துட்டா எவன் மூஞ்ச வேணாலும் அடிச்சு பேத்து உடைச்சிரு, நான் வீக்கெண்ட் எபிசோட்ல உன்னைய கேட்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி கேவலமா இந்த நிகழ்ச்சியை ஹோஸ்ட் பண்ணாம உங்களோட வேலை என்ன அப்படிங்கறத புரிஞ்சு நிகழ்ச்சியை நெறிப்படுத்தி கொண்டு போங்க அப்படிங்கறத நம்மளோட வேண்டுகோளா இருக்குது. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த எஃப்ஜே கமருதீன் இந்த ரெண்டு பேரை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.